வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க மங்கலத்துலேருந்துங்க பல்லடம் போகிற இந்த பைபாஸ் ரோட்லிங்க ஒரு கரெக்டாக மங்கலத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 17 சென்ட் இடங்க. கட் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி காட்ட போகிறோம். 3 கிலோமீட்டர் வந்துங்க ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த விஜிபி கார்டன் சொல்லி இந்த கார்டன் வருங்க. இது 60 அடி ரோடுங்க. இந்த 60 அடி ரோட்டில் கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க நான் காட்ட போகிற சைட் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, வாங்க சைட்டுக்கு போய்க்கலாம். பாருங்க, அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த கட் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமலூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு இந்த இடம். இது பஞ்சாயத்து ரோடு தாங்க, பஸ் ரூட்டு தான். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற இடம் தாங்க. செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்துங்க. ரோடு பஸ் பார்த்தீங்கன்னா 80 அடிங்க. 17 சென்ட்டுக்கு 80 அடி ரோடு பேசுங்க. 100 அடி நீளங்க. ரோடு பேஸ் 80 அடிங்க. ஒரே பாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும் பூமி உங்களுக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோட்டங்க தான் உங்களுக்கு. ஊர் ஒட்டுன இடங்க இது. உங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கும் ஆகுங்க, இல்லை வீடு கட்டுறதாகட்டுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டுங்க, எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி நல்ல இடம் தான் உங்களுக்கு. சூப்பரான இடங்க. கிழக்கு பார்த்த மாதிரி செம்மண் பூமிங்க. 17 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான். நேரில் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. ஆனால் அங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட்டு தான் சொல்கிறாங்க, கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், இடம் கண்டிப்பாக பிடிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்காகட்டும் இல்லை நீங்கள் பில்டிங் போடுறதுக்காகட்டும் கண்டிப்பாக நல்ல இடம் தான். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸ் 80 அடிங்க, நீளம் 100 அடிங்க. பாருங்க, உங்களுக்கு எல்லாமே காட்டிகிட்டு இருக்க ரோடு எல்லாமே வண்டி போகிற காட்டிக்கிறேங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க.